அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தீர்க்க சுமங்கலி வரம் தரும் காரடையான் நோன்பு 2022. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோன்பு கடைபிடிக்க வேண்டிய நேரம் 14 03 2022 இரவு 8 to 9. பூஜைக்கு உகந்த நேரம். காரடையான் நோன்பு என்பது கணவனின் ஆயுளை அதிகரிக்க மகத்தான விரதம். சத்தியவானின் உயிரை சாவித்திரி எப்படி மீட்டார் என்பதுதான் இந்த கதை. சத்தியவானின் உயிரை யமனிடம் இருந்து மீட்ட சாவித்திரியை நினைத்து பெண்கள் மேற்கொள்ளும் விரதம்தான் காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்றும், திருமணமாகாத இளம் பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றும் சாவித்திரியை நினைத்து விரதம் இருக்கின்றனர். இந்த விரதம் தன் கணவன் தீர்க்காயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணமான பெண்கள் விரதம் இருப்பது வழக்கம். மந்திர தேசத்தை ஆட்சி செய்தவர் மன்னர் அசுவபதி. இவரது மகள் சாவித்ரி. மிகவும் சிறப்பாக நாட்டை ஆட்சி செய்த அசுவபதி தன் மகள் சாவித்திரிக்கு ஏற்ற மணமகனை தானே தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை வழங்கியிருந்தார். பருவ வயதை அடைந்த சாவித்ரி ஒருமுறை வனப்பகுதிக்கு சென்றாள். அங்கு சத்தியவானை கண்டாள். சத்தியவானின் தந்தை சாளுவ தேசத்துக்கு மன்னன் துயமத் சேனன். இவர் மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்தார். இருப்பினும் தன் வயது முதிர்வின் காரணமாக கண் பார்வை இழந்தார். அதை பயன்படுத்தி கொண்ட எதிரிகள் அவரிடமிருந்த நாட்டை பறித்து கொண்டு சத்தியவான் மற்றும் அவரது பெற்றோரையும் காட்டிற்கு விரட்டிவிட்டனர். சத்தியவானுக்கு இழந்த நாட்டை மீட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பெற்றோரை விட்டு செல்ல மனம் இல்லாததால் பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் பொருட்டு காட்டிலேயே வசித்து வந்தார். சத்தியவான் குறித்து அறிந்து கொண்ட சாவித்ரி அவனை மணக்க விரும்பினார். அது குறித்து தனது ஆசையை தந்தை அசுவபதியிடம் தெரிவித்தார். அசுவபதியும் மகள் சாவித்திரியின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு சத்தியவானுக்கு திருமணம் செய்து வைத்தார். திருமணமான பின் அவள் சத்தியவானுடன் காட்டில் வசிக்கத் தொடங்கினார். காட்டில் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டாலும் சத்தியவானுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வந்தாள். கணவனின் ஆயுள் காக்கும் பாக்கியத்திற்காக பல்வேறு விரதங்களை கடைபிடித்து வந்தார். இருப்பினும் விதி யாரை விட்டது? ஒரு முறை சத்தியவான் சாவித்ரி இருவரும் காட்டிற்கு விறகுகளை சேகரித்து வர சென்றனர். நண்பகல் நேரம் என்பதால் வேலைக்கு நடுவே மிகவும் களைப்பாக இருந்ததால் சிறிது நேரம் மரத்தடியில் அமர்ந்து ஓய்வு எடுத்தனர். சத்தியவானின் ஜாதகப்படி ஆயுள் குறைவு என்பதால் யமதர்மன் தன் வேலையை செய்ய வந்தார். சாவித்திரியின் மடியில் தலை வைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சத்தியவானின் உயிரை யமதர்மன் வந்து பறித்துச் சென்றார். சாவித்திரி தனது கற்பு திறத்தால் யமதர்மன் வருவதை அறிந்து கொண்டாள். சத்தியவானின் உடலை தரையில் கிடத்திவிட்டு யமதர்மனை பின்தொடர்ந்தார். இதை கண்டு அதிர்ந்த யமன் திரும்பி போய்விடு என சாவித்திரியை எச்சரித்தார். ஆனால் அவர் எதிர்பாராத வகையில் யமனின் காலில் விழுந்தாள் சாவித்திரி. ஒரு பெண் என்ற அளவில் அவளுக்கு தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்திவிட்டார். யமன் வாழ்த்திய பிறகுதான் புரிந்தது உயிரை பறித்து கொண்ட சத்தியவானின் மனைவி என்று. உடனே சாவித்ரி, நீங்கள் வாழ்த்தியது உண்மையானால் அதன்படி வாழ எனக்கு அருள் புரியுங்கள். தான் பதிவிரதை என்பது உண்மையானால் என் கணவனின் உயிரை திருப்பித் தாருங்கள் என்றாள். சாவித்ரியின் புத்திசாலித்தனத்தை வியந்த யமதர்மன், ஒருவனின் இறப்புக்கு பின் அவனுக்கு மீண்டும் வாழ்வு கிடையாது, அதனால் உனக்கு வேறு ஏதேனும் வரங்களை கேள் என்றார். சமயோசிதமாக யோசித்த சாவித்ரி, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் கண் பார்வை கிடைக்க வேண்டும், அவர்கள் இழந்த நாட்டை திரும்ப பெற வேண்டும், என் தந்தைக்கு ஆண் வாரிசு இல்லை என்பதால் அவருக்கு ஆண் பிள்ளை பிறக்க வேண்டும், எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும் என வேண்டினாள். சற்றும் யோசிக்காத யமன், நீ வேண்டிய வரங்களை தந்தோம் என்றார். யமனின் வரத்தை பயன்படுத்தி கொண்ட சாவித்ரி, எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருக்க வேண்டும் அல்லவா, அதனால் என் கணவரின் உயிரை திருப்பிக் கொடுங்கள் என்று யாசித்தாள். இதுவரை என்னை யாரும் பார்த்ததில்லை. உன் பதிவிரதை கற்பின் மகிமையால் என்னை நீ பார்த்தது மட்டுமின்றி என்னுடன் வாதம் செய்து அதில் வெற்றியும் பெற்றுவிட்டாய். அதனால் நீ வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கட்டும் என்றார். மாசியும் பங்குனியும் சேரும் சமயத்தில் உன் கணவன் உயிர் பெறுவான் என்றார். இந்த உலகம் உள்ளளவும் உன்னை நினைத்து விரதம் இருக்கும் பெண்களுக்கு உன்னைப் போல நீண்ட ஆயுள் கொண்ட கணவன் கிடைத்து தம்பதியர் மனமொத்து நீடூடி வாழ்வார்கள் என்று அருள் புரிந்து அங்கிருந்து மறைந்தார். வரத்தை பெற்ற சாவித்ரி கணவனை காட்டில் விட்டு சென்ற இடத்திற்கு திரும்பி வந்து தன் மடியில் கிடத்தினாள். சிறிது நேரத்தில் சத்தியவானின் உயிர் திரும்ப கிடைத்தது. தூக்கத்திலிருந்து கண் விழித்தது போல எழுந்த கணவனிடம் நடந்த விஷயத்தை கூறினாள். தன் கணவனின் உயிரை பறித்துச் சென்ற யமனுடன் வாதாடி கணவனின் உயிரை மீட்ட சாவித்திரியின் பதிவிரதத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மாசி மற்றும் பங்குனி மாதம் சேரும் நன்னாளில் இந்த காரடையான் நோன்பை பெண்கள் அனுஷ்டித்து வருகின்றனர். காரடையான் நோன்பு என்பது கருப்பு நிறம் உள்ள யமன் என்று பொருள். கருப்பு நிற யமன் நம்மை அண்டக்கூடாது என்பதற்காக வீட்டில் இருக்கின்ற ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் பெரியோர்களும் தீர்க்க ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த காரடையான் நோன்பை கொண்டாடுகிறோம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் சத்தியவானைப் போல நீடூடி வாழ்ந்து தன் கணவன் நீண்ட மாங்கல்ய பாக்கியத்தை அருள வேண்டும் என பெண்கள் விரதத்தை கடைபிடிக்கின்றனர். நமது சக்திக்கு ஏற்ப இந்த பூஜையை செய்யலாம். கணவன் வெளியில் இருக்காங்க, நாங்கள் மட்டும் இந்த பூஜையை செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பூஜை செய்யலாம். உங்களால் இயன்ற அளவுக்கு எத்தனை சுமங்கலிக்கு வேண்டுமானாலும் நீங்கள் கூப்பிட்டு மஞ்சள், குங்குமம், பூ இப்படி நீங்கள் சுமங்கலிக்கு ஏற்ற பொருட்கள் அனைத்தையும் அவங்களுக்கு கொடுக்கலாம். வயதான சுமங்கலியிடம் நாம் கயிறு போட சொல்லி போட்டுக்கொள்ளலாம். மாசி பாசி படியும்னு சொல்லுவாங்க.
மாசி இருக்கும் போதே இந்த விரதத்தை முடிச்சுக்கணும். சந்திர ஓரையில் வளர்பிறையில் மாசி மாதம் 30ஆம் தேதி இரவு 8 to 9க்குள்ளே நம்ம இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். அந்த நேரத்திலேயே கயிறையும் நம்ம மாற்றிக்கலாம். இன்றைய தினம் காரடையான் நோன்பு ஏற்ற தினமாக அமைகிறது. இந்த காரடையான் நோன்பன்று நெல்லி மரத்தை வலம் வருவது மிகவும் சிறப்பு. அஸ்வமேத யாகம் செய்வதற்கான பலன் கிடைக்கும். நெல்லிக்காய் நெய்வேத்தியம் செய்து அடுத்தவர்களுக்கு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்படும், நம் பாவங்கள் தொலையும். இந்த காரடையான் நோன்பு இரவு நேரத்தில் வர்றதுனால பகல் பூரா பசியோடு இருக்க முடியாதவங்க மாவு சம்பந்தமான உணவு சாப்பிட்டுக்கோங்க. சப்பாத்தி, தோசை இப்படி ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பால் எடுத்துக்கலாம். மோர் சாப்பிடக்கூடாது. சாதம், வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நாம் இந்த பூஜைக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். உருகாத வெண்ணெய் ஒரு 50 கிராம் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் இருந்ததுன்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தட்டைப்பயிர்னு சொல்கிற காராமணி ஒரு 100 கிராம். உங்களுக்கு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேகரித்து வச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் பச்சரிசி மாவு நம்ம அரைச்சி வச்சுருப்போம் மிஷினில், அது இருந்தாலும் பரவாயில்லை. இல்லை அது எனக்கு இப்போதைக்கு இல்லை, நம்ம கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடையிலையும் இடியாப்ப மாவு வாங்கிட்டு வந்துக்கோங்க. பச்சரிசி மாவு கடையில் விற்கிற பாருங்கள், பாக்கெட் மாவு, அதுவும் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் மாவு தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. தட்டைப்பயிறு நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு அரை கிலோவுக்கு நம்ம ஒரு 100 கிராம் போட்டாலே ஓவர் தான். காராமணியை திங்கக்கிழமை காலையில் ஊற வச்சாலே போதும். அதை ஊற வைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நல்லா சூடு கை பொறுக்க வர்ற மாதிரி நல்லா சூடு ஏற்றுனா போதும். அதை தண்ணியில் கொட்டி வச்சுருங்க, சீக்கிரமாக அது ஊறிடும். நாளை வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வீடு வாசல்லாம் கழுவிட்டு சாமி ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தது அப்படின்னா முத நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே நீங்கள் கயிறு வந்து மாற்றிக்கிறனாலும் மாற்றிக்கோங்க. இப்போ இடையில தான் கயிறு போட்டோம் அப்படின்னா இருக்கலாம், பரவாயில்ல, அந்த கயிறே போட்டுக்கலாம். நூல் வாங்கி மஞ்சள் தடவி வீட்டில் அம்பாள் படத்திற்கு ஒரு சரடு பூ சேர்த்து அம்பாளுக்கு போட்டுருங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு மஞ்சள் தடவி நூலில் ஒரு பூ சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு கையில் கட்டி விடுங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கையில் கட்டிக்கலாம். அடை எப்படி செய்யலாங்கிறத இப்போ சொல்கிறேன் வாங்க. இனிப்பு அடையை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மண்டை வெல்லத்தை கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வெல்லம் கரைஞ்சா போதும், அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ வெல்லமும் மாவும் சேர்த்துக்கங்க. அதில் ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. தேங்காயை நல்லா துருவி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா மாவை பெனஞ்சு விட்டுட்டு நம்ம வேக வச்ச தட்டை பயிரை அதில் அளவுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து உளுந்த வடை எப்படி தட்டி போடுவோமோ அதே மாதிரி தட்டி நடுவர் ஓட்டை போட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் வெள்ளை அடைக்குள்ள பொருளை பாத்திரலாம். பச்சை மிளகாய் நமக்கு தேவையான அளவு பொடிசாக நறுக்கிக்கோங்க. மாவை தாளித்து விட்டுறலாம். அது கடுகு, மல்லித்தழை, கருவேப்பிலை, இஞ்சி துருவியதை சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே மாவோடு சேர்த்துக்குவோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஊற வச்சு வேக வச்ச தட்டைப்பயிரையும் நம்ம அரிசி மாவோட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உளுந்த வடை போல் தட்டி ஓட்டை போட்டு இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா உருகாத வெண்ணெய், பச்சை வெண்ணெய்ன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம இலையில பரிமாறும் போது அதையும் நம்ம இலையில சேர்த்து வைக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த பூஜையை நாம் ஒவ்வொரு வருடமும் மாசியும் பங்குனியும் இணையும் நேரத்தில் நம்ம வழிபாடு செய்து வந்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.